பிரியாணி, வெங்காயம், பட்டைக்கிராம்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வதங்கணும் தக்காளியெல்லாம். பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி எல்லாம் அரைச்சிருக்கேன், அதையும் போட்டு. பச்சை மிளகாய் வேணும்னா கீரி போட்டுக்கோங்க, நான் அரைச்சி போட்டேன். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன். கல் உப்பு போட்டுக்கிறேன் தேவையான அளவு. இந்த நேரத்தில் சிக்கன் போட்டுக்கலாம். கரம் மசால் தூள், தயிர்,
இருக்குன்னா போதும்.
லெமன், தேங்காய் பால் 1க்கு 1.5 தண்ணி, கொதிச்சோன்னா ரைஸ் போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு தம்மில் போட்டுக்கலாம். தம்மில் போட்டுக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி.
ஏய் ஏய்.